அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 5 இல்வாழ்க்கை 48வது குறள். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. மீண்டும் சொல்லுகிறேன், ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. இல்லறம் மேற்கொள்ளும் தவத்தை விட மேலானது. இல்லறம் மேற்கொள்ளும் தவத்தை விட மேலானது. இந்த குறளின் சொற்பொருள், ஆற்றின் ஒழுக்கி மனைவி மக்கள் உள்ளிட்ட மற்றவர்களை நல்ல வழியில், அதாவது அறத்தின் வழியில் நடக்கச் செய்தல். அறனிழுக்கா அறத்தின் ஒழுக்கத்தை கடைபிடித்து நேர்மையான வழியில் வாழ்வது இல்வாழ்க்கை மற்றும் இல்லற வாழ்க்கையில் நேர்மையாக பொருளை தொகுத்து அதை பிறருக்கும் தானம் செய்வது. நோற்பாரின் பிறர் சொல்லும் இன்னா, அதாவது துன்பம் தரும் சொற்களை பொறுத்து கொள்வது. நோன்மை உடைத்து தவம் செய்பவர்களை தவ ஒழுக்கத்தில் நிலைத்திருக்கச் செய்பவன் இல்வாழ்க்கை நடத்துபவனே ஆவான். இப்போ இந்த குறளின் பொருளை தொகுத்து வழங்கும்போது, தவம் செய்து வாழ்பவர்களாகிய மனைவி மக்கள் உள்ளிட்ட மற்றவர்களையும் தத்தம் நெறியாகிய அறவழியில் நடக்கச் செய்தும் அறத்தின் ஒழுக்கத்தை கடைப்பிடித்து நேர்மையான வழியில் வாழ்வது மற்றும் இல்லற வாழ்க்கையில் நேர்மையான பொருளை தொகுத்து அதை பிறருக்கு தானம் செய்தும் பிறர் சொல்லும் துன்பம் தரும் சொற்களை பொறுத்து கொள்ளும் நிலையும் உடைய இல்லத்து வாழ்க்கை வாழ்வது தவம் செய்து வாழ்வோரை காட்டிலும் மேலானது என வள்ளுவன் இல் வாழ்வான் பற்றி கூறும் அறிவுரை கருத்து ஏற்கத்தக்கதாக இருக்கிறது என அறிய முடிகிறது. இதற்கு ஒரு சான்றான ஒரு நிகழ்வு. ஒரு ஊரில் இரண்டு ஆசிரியர்கள் ரோட்டில் பேசிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இரண்டு ஆசிரியர்களில் ஒருவர் தன் இல்லத்தில் ஒழுக்க நெறியோடு வாழ வேண்டும், பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும், உண்ணும் போது நம்ம பகுத்து உண்ண வேண்டும் என்ற நன்மைகளை இல்லத்திலும் சொல்லிக் கொடுக்கிறார், மாணவர்கள் மத்தியிலும் சொல்லிக் கொடுக்கிறார். ஒழுக்கங்களை, ஒழுக்க நெறிகளை பற்றி பாடம் நடத்தி கொண்டு வரும் அவர் இந்த மாலை பள்ளிக்கூடம் விட்டவுடன் பேசிக்கொண்டு தனது நண்பருடன் பேசிக்கொண்டு அப்படியே போய்கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் தூரமாக ஒரு பெரிய ரவுடி நின்ன இடத்துலையே பயங்கரமாக கொலை செய்யக்கூடியவன், பணங்களை பறிக்கக்கூடியவன், கொள்ளை நடத்தக்கூடியவன். அவன் எப்பொழுதுமே பட்டு வேஷ்டி பட்டுச்சட்டை தான் உடுத்தியிருப்பான். அவன் அங்கே இருந்து வேகமாக ஓடி வர்றான். அவன் ஓடுவதை பார்த்து அவனிடம் வேலை செய்கின்ற கூலியாட்கள் பின்னால் ஓடி வருகிறார்கள். ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது, ஏதோ ஒரு விபரீதம் நடக்கப் போகிறது, ஐயோ இவன் கொலகாரனே, அதனால் இவன் வேகமாக ஓடுகிறானே, யாரை வெட்ட போகிறானோ கொலை செய்ய போகிறானோ தெரியலையே, அவனோடு சேர்ந்து அவனுடைய கூலியாட்களும் ஓடுகிறார்களே என்று வேடிக்கை பார்த்தவர்களெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இவன் வேகமாக ஓடினவன் இந்த ஆசிரியர் பக்கத்தில் வந்தவுடன், ஐயா நில்லுங்க அப்படின்னு சொல்லி நடு ரோட்டிலேயே நீளமாக அப்படியே கீழே விழுந்துட்டான், காலில் விழுந்துட்டான், நெடுஞ்சான் கடையாக விழுந்தான். எப்பா நீங்கள் பெரிய ரவுடியாச்சே, எல்லாரும் உங்களை கும்பிடுவாங்களே, நீங்கள் போய் என் காலில் விழுவுறீங்களே, என்ன இதுன்னு ஆசிரியர் பயந்து நடுங்கிக் கொண்டே கேட்டார். ஐயா என்னை மன்னித்து விட்டதாக சொல்லுங்கள் சுவாமி. சரி மன்னிப்பு, எந்திரிங்க அப்படின்னு. என்ன காரணம் இப்போ நீங்கள் என் காலில் விழுவுறீங்கன்னு? ஐயா நான் பயங்கரமான ரவுடி, கொலகாரன், கொள்ளக்காரன், நிறைய சொத்துக்களை தேடி வைத்திருக்கிறேன் ஐயா. எனக்கு பிள்ளையே இல்லை சாமி. இந்த பிள்ளையே இல்லாததுனால நானும் என் மனைவியும் கோயில் கோயிலாக போய்கிட்டு இருந்தோம். இந்த பாவங்களை நீக்கி விட்டுட்டு, இந்த கொலை செய்யக்கூடியது, இந்த கொள்ளை செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் நீக்கிவிட்டு நாங்கள் கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். காரணம், எங்களுக்கு ஒரு வாரிசு வேணும் என்பதற்காக கோயில் கோயிலாக போய் தவம் இருந்தோம். அதில் ஒரு குழந்தை எனக்கு ஆண் மகன் பிறந்தான் ஐயா. ஐயா பிறந்ததில் இருந்து என்னை வாடா போடா என்று தான் பேசுவான். என் மனைவியை வாடி போடி என்று பேசுவான். ஐயோ, இவ்வாறு ஒழுக்கம் இல்லாமல் வளர்கிறானே அப்படின்னு சொல்லி கொண்ட பிள்ளையாச்சே அப்படின்னு அவனை தண்டிக்காது நான் விட்டுவிட்டேன். என் மனைவியும் அவனுக்கு புத்தி சொல்லவில்லை. இப்படியே வளர்ந்து வந்த மகனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டேன் ஐயா. இப்பொழுது என் மகன் பள்ளிக்கு சென்று திரும்பி வீட்டுக்கு வரும்போது அம்மா அப்பா என்று எங்களை அழைக்கிறான். எங்கள் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறது. இது என்ன காரணம்? நம்ம மகனுடைய மனமாற்றத்திற்கான காரணம் என்ன என்று விசாரிக்கும் பொழுது, ஐயா உங்களிடம் அவன் படிப்பதையும் என் ஆசிரியர் எனக்கு நல்ல ஒழுக்கங்களை, ஒழுக்க நெறிகளை, தர்மங்களை, அறச்செயல்களை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுப்பார் அப்பா. அதனால் தந்தை தாயை மதிக்க வேண்டும் என்று அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதன்படி நான் இன்னுமே அப்படி வாழ்வேன் அப்பா என்று என் மகன் சொல்லதை வைத்து எங்கள் உள்ளமெல்லாம் குளிர்ந்து விட்டது ஐயா. அதனால் ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த தாம்பழத்தட்டில் உள்ள பழங்களையும் பொருட்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு மாலையிட்டு அவருக்கு நல்ல ஒரு மரியாதை செய்து கும்பிட்டு அவன் வந்தான். அதன் பிறகு வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளை கடைப்பிடித்து வாழ வேண்டும், தர்மமும் செய்ய வேண்டும் என்ற பாடத்தை அவனும் கற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் ஒழுகலானான். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.